யாராலும் தீர்க்க முடியாத பல்வினைகளுக்கு தமது நுண்ணறிவின் மூலம் தீர்ப்புகளை வழங்கி மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியவர் மரியாதை ராமன். விசித்திரமான ஒரு பிரச்சனைக்கு மரியாதை ராமன் வழங்கிய தீர்ப்பு பற்றி oru sol kelir தொகுப்பில் விளக்குகிறார் தமிழ் வழி கல்விச்சுடர் porkodi amaal.
இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நண்பர் வெளியூர் சென்று ஒரு அவசர வேலைக்காக போகும் நிலை ஏற்பட்டது. உடனே தன் நண்பரிடம் சென்று தான் சேர்த்து வைத்த ஒரு 1000 பொற்காசுகளை அந்த நண்பரிடம் ஒரு பணமுடிப்பாக கொடுத்து, இதை காப்பாக வைத்திரு, நான் வெளியூருக்கு சென்று திரும்பி வந்து வாங்கிக் கொள்கிறேன். சிறிது காலம் தன்னுடைய வேலையெல்லாம் முடித்துவிட்டு திரும்ப நண்பரை பார்த்து, கொடுத்த அந்த தொகையை என்னிடம் திருப்பி கொடு என்று கேட்கிறார். அவரும், என்ன தொகை, எங்கே, எப்பொழுது கொடுத்தாய், என்ன என்ன உளற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடிக்கையாக சொல்கிறார். திரும்பவும் கேட்குறார், என்னடா நீ இப்படி விளையாடுற, விளையாட்டுத்தனமாக பேசுகிற, நான் கொடுத்து விட்டு சென்றேனே 1000 பொற்காசுகள், அதை திருப்பி கொடுத்தால் இப்பொழுது என்னுடைய வாழ்க்கை சூழலுக்கு அது பயன்பாடாக இருக்கும் என்று கேட்கிறார். உடனே அந்த நண்பன், நான் விளையாட்டெல்லாம் சொல்லலை, உண்மையாகவே நீ எப்பொழுது கொடுத்தாய், நீ கொடுக்காமலே என்னிட்ட வந்து கொடுத்தேன் என்று கேட்கிறாயே என்று அவர் சொல்கிறார். உடனே அவர் வந்து இந்த நண்பன் இதை மரியாதை ராமனிடம் இந்த வழக்கை கொண்டு செல்கிறார். உடனே அவர், தம்பி, நீங்கள் வந்து அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது யாராவது சாட்சிக்கு இருந்தாங்களா அப்படின்னு கேட்கிறார். யாருமே சாட்சிக்கு இல்லைங்க, நான் எங்கே போய் நான் தேடுறது, நான் கொடுக்கும் பொழுது அவன் மட்டும்தான் இருந்தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இல்லை தம்பி, நல்லா எண்ணி பார்த்து சொல்லுங்க, யாராவது இருந்திருப்பாங்க அப்படின்னோடனே இவன் ரொம்ப வெறுப்பாக, இந்த நண்பன் வெறுப்பாக, ஐயா ஒரு மரம் தாங்கய்யா அங்கே இருந்தது, அந்த மரத்தை தவிர வேறு எந்த சாட்சியும் இல்லைங்கய்யா, ரொம்ப வெறுத்து போய் சொல்கிறார். உடனே அந்த மரியாதை ராமன் சொல்கிறாரு, நீங்கள் போய் அந்த மரத்தை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். இவருக்கு வியப்பாக போய்விட்டது நண்பருக்கு, எப்படி மரம் வரும், எப்படிங்கய்யா வரும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்கிறார். இல்லை, நீங்கள் போய் அழைங்க, கண்டிப்பாக அந்த மரம் வந்து சாட்சி சொல்லும் சொன்னோன்னே, என்னடா இப்படி சொல்கிறார் என்று சலிப்புடன் போய் அங்கே போய், மரமே மரமே நீ வந்து எனக்கு சாட்சி சொல்லு என்று கூப்பிடுகிறார். கூட நிறுத்திட்டு போனார் இல்லையா அந்த நண்பர் வந்து, ஐயா அந்த மரம் ரொம்ப தொலைவு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இவர் புலம்பிக்கிட்டே இருக்கிறத பார்த்து அவர் இந்த மாதிரி சொல்லிட்டார், அந்த மரம் நீண்ட தொலைவில் இருக்குதுங்க, கொஞ்சம் நேரம்தான் ஆகும் அப்படின்னு. இதிலிருந்து உடனே அந்த தம்பி திரும்பி வந்து, ஐயா மரம் வரலை, வரவே இல்லைங்க ஐயான்னு சொல்லிட்டு அவர் அழுதவாறே சொல்கிறார். உடனே இங்கே மரம் வந்து சாட்சி சொல்லிடுச்சு தம்பி, அதாவது இவரே சொல்லிவிட்டார் அந்த மரம் எங்கே இருக்கிறது என்பதை இவர் சொல்லிவிட்டார். அப்படி என்றால் அந்த மரத்துக்கு அடியில் நின்று தான் நீங்கள் கொடுத்துருக்கிற பணம் கொடுத்துருக்குறேங்கிறத தெளிவாக இவர் வாயாலேயே ஒப்புக்கொண்டு விட்டார் என்று அந்த வழக்கறிஞர் சொல்லி அவருக்கு அறிவுரை கூறி திருப்பி அனுப்புகிறார். இதிலிருந்து அந்த வழக்கை தீர்ப்பதற்கு எப்படிப்பட்ட ஒரு அறிவு பயன்படுகிறது, கூர்மையான அறிவு என்பதை இந்த வழக்கறிஞர் வழக்கு வாயிலாகவும் நாம் தெரிந்து கொள்கிறோம்.